என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தேனி வடக்கு மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் பொம்மிநாயக்கன்பட்டி ஊராட்சியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ஒருங்கிணைக்கும் சமூக நல்லிணக்க பொதுக்கூட்டம் திப்பு சுல்தான் திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை தமுமுக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷேக் அப்துல்லா கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் யாக்கூப், காதர் மைதீன், விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், மாநில துணை செயலாளர் உலகநம்பி, ஒன்றிய செயலாளர் ஆண்டி, தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், வசந்த், மாவட்ட அமைப்பாளர்கள் ராஜாமணி, தளபதி, ஜோதி முருகன், தலித் தர்மா, சதீஷ், ராமகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், அம்பேத்கர், பாலமுருகன், கருப்பசாமி, ஜாஃபர் ஷேட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சமூக நல்லிணக்க விழாவாக தமுமுக இதை ஒருங்கிணைத்திருக்கின்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் எப்போதும் இரட்டை குழல் துப்பாக்கியாகத்தான் தமிழ்நாட்டிலே நாம் தொடர்ந்து களமாடி வருகின்றோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தேர்தல் பாதையிலே பங்கெடுத்ததில்லை. விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் பாதைக்கு முன்பாக 1999க்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய அலுவலகம் எது என்றால் மண்ணடியில் இருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகம் தான். அங்கேதான் மணிக்கணக்கிலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களோடு அவருடைய உற்ற அந்த தோழர்களோடு இணைந்து எப்படி அரசியல் படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு இணைப்பை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்தார்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ள எருமனூர் கிராமத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இங்கு ஒரு மாதமாக குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் அவதியுற்று வரும் நிலை குறித்து பலமுறை அரசு அதிகாரியிடம் தகவல் கொடுத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் காலி குடங்களுடன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயக்குமாரியிடம் மனு அளித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மக்களின் குடிநீர் பிரச்சினையை போர்க்கால அடிப்படையில் சரி செய்வதாக உறுதியளித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதில் நகர செயலாளர் மணலூர் முருகன், விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, வயலூர் இளங்கோவன், தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, ஒன்றிய நிர்வாகி பரவலூர் பாபுஜி, எருமனூர் முகாம் செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ரஞ்சித், வீரவேல், ராஜா, மகளிர் அணி நிர்வாகி பிரீத்தி உஷா, ரமேஷ் கலியபெருமாள், வேலுசாமி, செல்வேந்திரன், மாசிலாமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியம் எருமனூர் கிராமத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு மிகவும் சிக்கலாக இருக்கிறது. ஒரு மாத காலமாக 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வயதானவர்களும் பிள்ளைகளும் நடந்து போய் குடிநீர் பிடிப்பதற்கு அல்லல் பட்டு சிரமப்பட்டு வருகிறார்கள். ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 10 முறைக்கு மேல் வலியுறுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு பொதுமக்களை திரட்டி வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு அளித்தோம். வட்டார வளர்ச்சி அலுவலர் மனுவை பெற்றுக்கொண்டு நாங்கள் புதிய ஆழ்துணை கிணறு தோண்டுவதற்கு முன்மொழிவு வைத்துள்ளோம், ப்ரொபோசல் வைத்துள்ளோம் என்று கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மக்களின் போராட்டத்தை கைவிட்டிருக்கிறோம். போர்க்கால அடிப்படையில் உடனடியாக மக்களின் அடிப்படை தேவையான குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கவில்லை என்றால் வேறு வடிவிலான போராட்டத்தை கூடிய விரைவில் முன்னெடுப்போம் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் எருமனூர் ஊர் பொதுமக்களின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம். கோடைகாலம் என்பதால் குடிநீர் எந்த அளவுக்கு இன்றியமையாத தேவை என்பதை நாம் அனைவரும் உணர்வோம். இருந்தாலும் இன்றைக்கு மக்களின் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி மிகவும் தட்டுப்பாடாக உள்ளது. இன்றைக்கு ஊராட்சி மன்ற தலைவர்களெல்லாம் இல்லாத சூழல் இருப்பதால் யாரிடம் போய் அவர்கள் கேட்கிறது என்கிற ஒரு வினா எழுந்துள்ளது. எனவே உடனடியாக அரசு அதிகாரிகள் தலையிட்டு இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் இதை நாங்கள் முறையிட உள்ளோம்.
ஆனால் இப்போ வந்து அவங்க அமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. தற்காலிகமாக வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா?
மாற்று ஏற்பாடாக 2009 அடிக்கப்பட்ட ஆழ்துணை கிணறில் தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீர் அந்த டேங்க், அந்த குழாய் பழையதாக இருப்பதால் அதில் ஒரு சில நாற்றங்கள், துர்நாற்றங்கள் வருவதாக தெரிகிறது. அந்த டேங்கை மட்டும் மாட்டினால் அந்த துர்நாற்றம் போகும் என்று சொல்லியிருக்கிறோம். அதை உடனடியாக மாற்றித் தருவதாக அரசு அதிகாரி கூறியிருக்கிறார்.
Okay, thanks.
Tiruppur மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் தாராபுரம், காங்கயம் உட்பட பகுதிகளில் வாழும் SC ST மக்களுக்கு வழங்கக்கூடிய தாட்கோ கடன் உதவிகளை வங்கிகள் வழங்காமல் புறக்கணிப்பதாகவும், அதேபோன்று ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் தங்கி படிக்கும் விடுதியில் உள்ள மாணவர்களுக்கு ஒரு நாள் உணவுப்படி 48 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை மட்டுமே வழங்கப்படுவதால் விடுதிகளில் தரமான உணவு வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே உணவு படியை உயர்த்தி வழங்க வேண்டும், ஆதி திராவிடர் மாணவர் விடுதிகளில் சுற்றுச்சுவர் கட்டப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் நகர செயலாளர் செந்தில்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், ராவணன், மாநில பொறுப்பாளர் முத்தமிழ்வேந்தன், ஒன்றிய பொருளாளர் ஸ்டான்லி சின்ராசு மற்றும் முத் ஆனந்தமதி, ரீத்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கிலி ராமு, திராவிட கழக வழக்கறிஞர் சக்திவேல், சிறுத்தை முருகவேலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்ந்த விடுதிகளில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு படியானது ஒரு நாளைக்கு 48 ரூபாய் முதலிருந்து 50 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது அரசு மூலமாக. ஆனால் சிறை கைதிக்கு ஒரு நாள் உணவாக 135 ரூபாயும், மோப்ப நாய்களுக்கு ஒரு நாள் உணவு படியாக ரூபாய் 200 ரூபாயும் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு வழங்கலாம். அதே போல தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய உணவு விடுதிகளுக்கு அரசு மூலமாக வழங்கக்கூடிய உணவு படியை 48 ரூபாயிலிருந்து அதிகப்படியாக உயர்த்திட வேண்டும். தாட்கோ மூலமாக மாநில அரசு தாட்கோ மூலமாக வழங்கக்கூடிய தொகையை சம்பந்தப்பட்ட வங்கிகள் தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்காமல் சுருட்டி கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு கடனுதவி வழங்காமல் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அந்த பணமானது திரும்ப மாநில அரசுக்கு சென்றடைகிறது. சரியான முறையிலே ஆதிதிராவிடர் நலத்துறை நிர்வாகம் செயல்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட ஆதிதிராவிடர் சம்பந்தப்பட்ட பொதுமக்கள் அந்த தொகையை வைத்து கடனுதவி வைத்து பயன்பெறுவார்கள். இது திரும்ப அனுப்பப்படுவதால் ஏழை தாழ்த்தப்பட்டோருக்கு அந்த கடன் உதவி பயனற்ற நிலையில் இருந்து வருகிறது. அதே போல தாழ்த்தப்பட்ட மாணவர் விடுதிகளில் வழங்கக்கூடிய தொகையானது குறைந்த அளவே மாணவர்கள் இருக்கை காண்பிக்கப்படுகிறது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் விழுக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள பேருந்து நிறுத்தத்தில் நீண்ட நாட்களாக தனியார் பேருந்துகள் நிற்காமல் தீவனூர் அல்லது கொணக்கம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்று செல்கிறது. இதனால் விழுக்கம் கிராம மக்கள் குறைந்தபட்சம் 3 அல்லது 4 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், அரசு பேருந்துகள் 1-2 மட்டுமே நிற்பதால் வேலைக்கு செல்பவர்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விசிக மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் மஞ்சுளா, விசிக மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கார்மேகம் ஆகியோர் ஏற்பாட்டில் விசிக விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் திண்டிவனம் வட்டாட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிகழ்வில் அருள்வளவன், கூடலூர் சிவா, காளிதாஸ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ஜனதா, ரோஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடுவது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்ட சார்பில் சிறப்பு ஆலோசனை செயற்குழு கூட்டம் திருவாரூர் மைய மாவட்டம் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏப்ரல் 14ஆம் தேதி சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று திருவாரூரில் நடைபெறவுள்ள சட்டமேதை அம்பேத்கர் ரத ஊர்வலத்தில் கட்சியினர் அனைவரும் நீல உடை அணிந்து பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய மகளிரணி நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர் கலந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் NT Idumurasu, மருத்துவர் அணி மாநில செயலாளர் தாமரையார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ONGC Anthony, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, துணை செயலாளர் சுகன்யா மற்றும் நிர்வாகிகள் கதிர், மகேந்திரன், வீரகுமார், ஆசைத்தம்பி, மாதவன், பூபாலன், அந்தோணி, ராஜா, ராபின் செல்வன், சுரேஷ் புரட்சி வளவன், இளையராஜா, பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.